Rowdy நாகேந்திரனுடைய உறவினர் உட்பட ஏழு பேரை கைது செய்திருக்கிறாங்க. இதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய கேங் மோதல் நடைபெற இருந்ததை போலீசார் முன்கூட்டியே கணித்து அதை நடைபெறச் செய்யாமல் தடுத்திருக்கிறார்கள். இதற்கு காவல்துறையினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருவதையும் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் chennai கொருக்குப்பேட்டை பகுதியில வெங்கடேசன் அப்படிங்கிறவர் இருக்காரு. நேற்று முன்தினம் இரவு வியாசர்பாடி கூட்செட் வழியாக செல்லும் போது இவரை ரெண்டு பேர் வழிமறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கத்தியை காட்டி மிரட்டி பணம் மற்றும் செல்போனை பறித்து போயிருக்கிறாங்க. இது குறித்து அவர் அங்க இருக்கக்கூடிய வியாசர்பாடி காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறார். அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா பகுதிகளை அந்த பகுதியினுடைய போலீசார் ஆய்வு செய்ததுல வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பகுதியைச் சேர்ந்த தாமோதரை என்கிற தமிழரசன் மற்றும் வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பதினேழாவது பிளாக் பகுதியைச் சேர்ந்த முருகன் இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வழிப்பறியில ஈடுபட்டது தெரிய வந்தது. இந்த நிலையில நேற்று காலை இவர்கள் ரெண்டு பேரையும் வியாசர்பாடி போலீசார் கைது செய்து விசாரணை நடத்துறாங்க. அதுல வியாசர்பாடியை சேர்ந்த ரவுடி armstrong வழக்கில் ரொம்ப முக்கியமான குற்றவாளியான ரவுடி நாகேந்திரனுடைய உறவினர்கள் தான் இவங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதற்கு பிறகு விசாரணை செஞ்சதுல இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த தகவலின் பேர்ல சத்தியமூர்த்தி நகர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், தமிழழகன், கிஷோர், சுகுமார், தனுஷ் அப்படின்னு இன்னும் ஐந்து பேரை கைது பண்றாங்க. இதுல நாகேந்திரனுடைய தம்பி ரமேஷ் அப்படிங்கிறவருடைய வீட்டை சோதனை செய்த போது அவரது வீட்டிலிருந்து ஐம்பத்தி ஒரு பட்டாக்கத்திகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இப்படி கைது செய்யப்பட்ட ஏழு பேரும் பிரபல ரவுடி நாகேந்திரனுடைய உறவினர்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. rowdy nagendran சிறைக்கு சென்றதுக்கு பிறகு அவருடைய பெயரை சொல்லி மக்களை மிரட்டி மாமூல் வாங்குவது, வழிப்பறியில் ஈடுபடுவது போன்ற பல்வேறு குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதற்கு முன்னதாக அதே பகுதியைச் சேர்ந்த தாதா மல்லி அப்படின்னு சொல்றவங்களுக்கும் நாகேந்திரனுக்கும் பகை இருந்ததாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபதில் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மோதல் ரொம்ப பெருசாக வெடித்திருக்கிறது. இதுல விஜயதாஸ் அப்படிங்கிறவரை நாகேந்திரனுடைய ஆதரவாளர்கள் கொலை செய்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு பழிவாங்க அந்த மல்லி அப்படிங்கிற பெண் ரவுடி காத்திருந்த நிலையில இரண்டு வருடங்களுக்கு முன்பு அவர் இறந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது உடல்நல குறைவால இறந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இதை பயன்படுத்தி நாகேந்திரனுடைய எதிர்த்தரப்பு ரவுடிகள் ஒன்று சேர்ந்து நாகேந்திரனுடைய குடும்பத்துல யாரையாவது கொலை செய்யணும் அப்படின்னும் அப்பதான் ஏரியாவில கெத்து காட்ட முடியும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அந்த மல்லி அப்படிங்கிற பெண் ரவுடி இறந்து போனதற்கு பிறகு நாகேந்திரனும் உள்ளே போய் விட்டதால அடுத்த நாம தான் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில இருக்கணும் அப்படின்னு பல்வேறு குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு ஆதரவாளர்களுக்கும் மோதல் ஏற்பட இருப்பதாக காவல்துறைக்கு தகவல் வந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் இவங்களுடைய உறவினர்களை விசாரித்த பொழுதுதான் ரமேஷ் அப்படிங்கிறவருடைய வீட்டிலிருந்து ஐம்பத்தி ஒரு பட்டாக்கத்திகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் வீட்டில் எதற்காக இவ்வளவு கத்திகள் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தீவிரமாக மேலும் சோதனை மற்றும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த மல்லி அப்படிங்கிற பெண் ரவுடியினுடைய ஆதரவாளர்களுக்கு பயந்தா அல்லது armstrong கொலை வழக்கில் ஒரு வழக்கறிஞர் தொடர்ந்து நாகேந்திரனுடைய ஆதரவாளர்களுக்கு தொல்லை கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது, அல்லது ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள் யாரிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த ஆயுதங்களை மறைத்து வைத்திருக்கிறார்களா உள்ளிட்ட கோணங்களிலும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் ஏழு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டனர்.